ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தியானத்திற்காக கலாத்தியர் நிருபத்திலே ஆறாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தினுடைய மேற்பகுதியை வாசித்து தியானிக்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. நானும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறு ஒன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறு ஒன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக என்று சொல்லி பவுல் தன்னை குறித்து எழுதுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னை குறித்து பெருமையாய் பேச வேண்டும் என்று சொன்னால் ஏராளமான காரியங்கள் இருக்கிறதாக நாம் பிலிப்பியர் நிருபத்திலே அதை குறித்து நாம் வாசிக்க முடிகிறது. அந்த நிருபத்திலே சொல்லும் பொழுது, நான் எட்டாம் நாளிலே விருத்த சேதனம் அடைந்தவன், எபிரேயரில் பிறந்த எபிரேயன் என்று சொன்னான். அது மாத்திரமல்ல, இஸ்ரவேல் வம்சத்தான், பென்யமீன் கோத்திரத்தான், நியாய பிரமாணத்தின்படி பரிசேயன், பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்பப்படுத்தினவன், நியாய பிரமாணத்திற்குரிய நீதியின்படி குற்றம் சாட்டப்படாதவன் என்று சொல்லி அநேக காரியங்களை சொல்லி கொண்டு போகிறதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அநேக வேத பண்டிதர்கள் எல்லாம் சொல்கிறது அவன் ஒரு ஒரு பணக்கார ஒரு வாலிபனாய் இருந்திருக்கிறான் என்பதை நாம் அறிய முடிகிறது. இப்படி இருக்கும்போது இங்கே இவைகளை குறித்தெல்லாம் பெருமையாக பேசுகிறது தேவையற்றது, அது வீணானது என்பதை உணர்ந்து கொண்டான், அறிந்து கொண்டான் என்பதை நாம் அறிய வேண்டும். இந்த இடத்துல அப்படியானால் தன்னை தமஸ்கு வீதியிலே சந்தித்த, தமஸ்குவுக்கு போகிற வழியிலே சந்தித்த இயேசுவுக்கு தன்னை அர்ப்பணித்தான். பவுல் அந்த இடத்துல சொல்லும் பொழுது, நான் அந்த பரம தரிசனத்துக்கு கீழ்ப்படியாதவனாக இருக்கவில்லை என்று சொல்கிறான். இப்ப இயேசு கிறிஸ்து அவனுக்கு அவனுக்கு தரிசனமாகி அவ அவன் செய்ய வேண்டிய ஊழியத்தை, காரியங்களை குறித்த விஷயங்களை அவனோடு பேசினார் என்பதை அறிந்திருக்கிறோம். அதன் பிற்பாடு இந்த சவுலாய் இருந்தவன் உடனே போய் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான் கர்த்தர், அவர்தான் அவர்தான் மீட்பர், அவர்தான் இரட்சகர், அவரை இல்லாமல் ரட்சிப்பு இல்லை என்றெல்லாம் பேச தொடங்கிவிட்டான் இம்மிடியட்டா. இதை நாம் அறிந்திருக்கிறோம். இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இப்போ அவனுடைய வாழ்க்கையிலே எது எது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்து விட்டது என்று சொன்னால், இயேசு அவனை சந்தித்தது. இப்போ இயேசு சிலுவையிலே பட்ட பாடுகளை குறித்து அவன் கேள்விப்பட்டிருந்தான். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இந்த இடத்துல இயேசுவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறு ஒன்றையும் குறித்து நான் பெருமை பாராட்டக்கூடாது என்று சொன்னான். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் சிலுவை, அந்த சிலுவையை விசுவாசித்ததின் மூலம் அந்த பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பு மீட்பு அவனுக்கு உண்டாயிருந்தது. அதை அந்த சுவிசேஷத்தை எடுத்துக்கொண்டு தேசங்களெங்கும் சுற்றி திரிந்து அவன் பிரசங்கம் பண்ணி ஜனங்களை ரட்சிப்புக்குள் நடத்தி சபைகளை உருவாக்கினான் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு இவன் சொன்ன அந்த பெருமை பாராட்டக்கூடிய விஷயங்களெல்லாம் பல காரியங்கள் இருந்தாலும் அதெல்லாம் உலகத்தோடு அழிந்து போகக்கூடியது, முடிந்து போகக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் நித்திய ஜீவன் வரைக்கும் நம்மை கொண்டு போகக்கூடியது இயேசுவின் சிலுவையை குறித்த சத்தியம், சிலுவையை குறித்த உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது என்று இதே பவுல் எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். அந்த சிலுவையை குறித்து அவன் மேன்மை பாராட்டினான். ஆகையினாலே நாமும் கூட இயேசுவின் சிலுவையை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டும். இயேசு உலகத்தை நான் ஜெயித்தேன் என்று சொன்னார். உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்னால் கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இவைகளெல்லாம் ஜெயித்தார். நம்முடைய வாழ்க்கையில் இந்த வாழ்க்கையில வரக்கூடிய பெருமையான எண்ணங்களை ஜெயிக்க வேண்டும், அவைகளை அப்புறப்படுத்த வேண்டும். இயேசுவை குறித்தும் அவருடைய சிலுவையை குறித்தும் நான் பெருமையாய் பேச வேண்டும். எரேமியா ஒன்பதாம் அதிகாரத்தில் எடுத்து வாசித்தால் அங்கு தெளிவாக ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. மேன்மை பாராட்டுகிறவன் பூமியிலே கிருபையையும் நியாயத்தையும் நீதியையும் செய்கிற கர்த்தர் நான் என்று என்னை அறிந்து உணர்ந்திருக்கிறதை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன் என்று கர்த்தர் சொல்கிறார். இவைகளின் மேல் நான் பிரியமாய் இருக்கிறேன். தேவன் என்ன சொல்றார் பார்த்தீங்களா? பழைய ஏற்பாட்டில், புதிய ஏற்பாட்டில் இவர் என்ன சொல்றாரு? ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். மொத்தத்தில் நாம் தேவனை குறித்து மேன்மை பாராட்டுவோம், சிலுவையை குறித்து மேன்மை பாராட்டுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. சர்வவல்ல தேவனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளுக்காய் நன்றி சொல்கிறோம் ஐயா. எங்கள் வாழ்க்கையிலே நீர்தாமே எல்லா எல்லாவற்றுக்கும் எல்லாமாய் இருக்கிறீர் ஆண்டவரே. உம்மை குறித்து நாங்கள் பெருமையாய் பேச, உம்முடைய கிரியைகளை குறித்து நாங்கள் ஜனங்களிடத்தில் எடுத்துச் சொல்ல நீர் எங்களுக்கு உதவி செய்யும். அந்த சிலுவையை நோக்கி பார்த்தவர்கள் பிழைத்து கொண்டார்கள் என்ற வார்த்தையின்படி நாங்கள் பிழைத்து கொண்டோம். அநேகரை அந்த பிழைத்து கொள்வதற்கு ஏதுவாக நாங்கள் இந்த வார்த்தைகளை சொல்ல எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.